மேஷ ராசி. அசுவினி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களுக்கு. இன்று வதை தாரை கடுமையான தீமை தரக்கூடியது. வாக்குவாதங்கள் ஏற்படும். துன்பம், துயரம், வம்பு, வழக்கு, அடிதடி, அசுப செய்தி, பொருள் இழப்பு. இன்று 25வது நட்சத்திரம் தன்மான சோதனை. இன்று சந்திரன் பலன் இல்லை. பஞ்சபட்சி பலன் தேய்பிறை திருதியை. செவ்வாய்க்கிழமை காலை 6:00 மணி முதல் 8:24 மணி வரை. துயில் 25 விழுக்காடு காரிய தோல்வி. அடுத்தது மேஷ ராசி. பரணி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களுக்கு. இன்று சாதக தாரை புதிய முயற்சிகளுக்கு சாதகமானது. எடுத்த முயற்சிகள் வெற்றியடையும். இன்று 24வது நட்சத்திரம் இடம். இன்று சந்திரன் பலன் இல்லை. பஞ்சபட்சி பலன் தேய்பிறை திருதியை. செவ்வாய்க்கிழமை காலை 6:00 மணி முதல் 8:24 மணி வரை. துயில் 25 விழுக்காடு காரிய தோல்வி. அடுத்தது மேஷ ராசி. கார்த்திகை நட்சத்திரம் 1 பாதங்களுக்கு. இன்று பிரத்ய தாரை வீண் அலைச்சல் மனக்குழப்பம் ஏற்படும். கலகம், பகை பழிவாங்குதல். இன்று 23வது நட்சத்திரம் காரிய விக்னம். இன்று சந்திரன் பலன் இல்லை. பஞ்சபட்சி பலன் தேய்பிறை திருதியை. செவ்வாய்க்கிழமை காலை 6:00 மணி முதல் 8:24 மணி வரை. துயில் 25 விழுக்காடு காரிய தோல்வி. அடுத்தது ரிஷப ராசி. கார்த்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களுக்கு. இன்று பிரத்ய தாரை வீண் அலைச்சல் மனக்குழப்பம் ஏற்படும். கலகம், பகை பழிவாங்குதல். இன்று 23வது நட்சத்திரம் காரிய விக்னம். இன்று சந்திரன் பலம் 100% உள்ளது. பஞ்சபட்சி பலன் தேய்பிறை திருதியை. செவ்வாய்க்கிழமை காலை 6:00 மணி முதல் 8:24 மணி வரை. துயில் 25 விழுக்காடு காரிய தோல்வி. அடுத்தது ரிஷப ராசி. ரோகிணி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களுக்கு. இன்று ஷேம தாரை மிகவும் நன்மை தரக்கூடியது. சந்தோஷம், சுகம். இன்று 22வது நட்சத்திரம் ஆகாது. இன்று சந்திரன் பலம் 100% உள்ளது. பஞ்சபட்சி பலன் தேய்பிறை திருதியை. செவ்வாய்க்கிழமை காலை 6:00 மணி முதல் 8:24 மணி வரை.
துயில் 25 விழுக்காடு காரிய தோல்வி. அடுத்தது ரிஷப ராசி. மிருகசீரிடம் நட்சத்திரம் 1, 2 பாதங்களுக்கு. இன்று விபத்து தாரை. இந்த நட்சத்திர நாளில் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. கண்டம் பொருள் இழப்பு. அவமானம். இன்று 21வது நட்சத்திரம் பாதிப்பு வேண்டாத சோத நை. இன்று சந்திரன் பலம் 100% உள்ளது. பஞ்சபட்சி பலன் தேய்பிறை திருதியை. செவ்வாய்க்கிழமை காலை 6:00 மணி முதல் 8:24 மணி வரை. துயில் 25 விழுக்காடு காரிய தோல்வி. அடுத்தது மிதுன ராசி. மிருகசீரிடம் நட்சத்திரம் 3, 4 பாதங்களுக்கு. இன்று விபத்து தாரை. இந்த நட்சத்திர நாளில் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. கண்டம் பொருள் இழப்பு. அவமானம். இன்று 21வது நட்சத்திரம் பாதிப்பு வேண்டாத சோ தனை. இன்று சந்திரன் பலம் 100% உள்ளது. பஞ்சபட்சி பலன் தேய்பிறை திருதியை. செவ்வாய்க்கிழமை காலை 6:00 மணி முதல் 8:24 மணி வரை. துயில் 25 விழுக்காடு காரிய தோல்வி. அடுத்தது மிதுன ராசி. திருவாதிரை நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களுக்கு. இன்று சம்பத்து தாரை தனவரவு உண்டாகும். நற்காரியங்கள் செய்யலாம். இன்று 20வது நட்சத்திரம் சுபம். இன்று சந்திரன் பலம் 100% உள்ளது. பஞ்ச பட்சி பலன் தேய்பிறை திருதியை. செவ்வாய்க்கிழமை அதிகார பட்சி தினம். இன்று ராசியான நாளாகும். இன்று செய்யக்கூடிய காரியங்கள் வெகுகாலம் நிலைத்திருக்கும். காலை 6:00 மணி முதல் 8:24 மணி வரை. ஊன் 80 விழுக்காடு க. ஆரிய வெற்றி. அடுத்தது மிதுன ராசி. புனர்பூசம் நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்களுக்கு. இன்று ஜென்ம தாரை தொழில் துவங்க ஏற்றது இல்லை. மனக்குழப்பம். இன்று 19வது நட்சத்திரம் உயிர் ஆதங்கம். இன்று சந்திரன் பலம் 100% உள்ளது. பஞ் ச பட்சி பலன் தேய்பிறை திருதியை. செவ்வாய்க்கிழமை அதிகார பட்சி தினம். இன்று ராசியான நாளாகும். இன்று செய்யக்கூடிய காரியங்கள் வெகுகாலம் நிலைத்திருக்கும். காலை 6:00 மணி முதல் 8:24 மணி வரை.
ஊன் 80 விழுக்காடு காரிய வெற்றி. அடுத்தது கடக ராசி. புனர்பூசம் நட்சத்திரம் 4 பாதங்களுக்கு. இன்று ஜென்ம தாரை தொழில் துவங்க ஏற்றது இல்லை. மனக்குழப்பம். இன்று 19வது நட்சத்திரம் உயிர் ஆதங்கம். இன்று சந்திரன் பலம் 100% உள்ளது. பஞ்சபட்ச பலன் தேய்பிறை திருதியை. செவ்வாய்க்கிழமை. அதிகாரப்பட்சி தினம். இன்று ராசியான நாளாகும். இன்று செய்யக்கூடிய காரியங்கள் வெகுகாலம் நிலைத்திருக்கும். காலை 6:00 மணி முதல் 8:24 மணி வரை. ஊன் 80 விழுக்காடு காரிய வெற்றி. அடுத்தது கடக ராசி. பூஷம் நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களுக்கு. இன்று பரமமைத்ர தாரை அனைத்து சுப செயல்களுக்கு உகந்த நாள். அதி நட்பு பெரியோர்கள் மற்றும் மகான்கள் ஆசியுடன் உதவி கிடைக்கும். இன்று 18வது நட்சத்திரம் நப்பகை. இன்று சந்திரன் பலம் 100% உள்ளது. பஞ்சபட்சி பலன் தேய்பிறை திருதியை. செவ்வாய்க்கிழமை. காலை 6:00 மணி முதல் 8:24 மணி வரை. சாவு 0 விழுக்காடு மிக பெரிய தோல்வி. அடுத்தது கடக ராசி. ஆயில்யம் நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களுக்கு. இன்று மைத்ர தாரை புதிய முயற்சி வெற்றியடையும். சந்தோஷம் சுகம் நன்மை. இன்று 17வது நட்சத்திரம் நன்மை. இன்று சந்திரன் பலம் 100% உள்ளது. பஞ் ச பட்சி பலன் தேய்பிறை திருதியை. செவ்வாய்க்கிழமை. காலை 6:00 மணி முதல் 8:24 மணி வரை. சாவு 0 விழுக்காடு மிக பெரிய தோல்வி. அடுத்தது சிம்ம ராசி. மகம் நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களுக்கு. இன்று வதை தாரை கடுமையான தீமை தரக்கூடியது. வாக்குவாதங்கள் ஏற்படும். துன்பம், துயரம், வம்பு, வழக்கு, அடிதடி, அசுப செய்தி, பொருள் இழப்பு. இன்று 16வது நட்சத்திரம் வம்பு சண்டை. இன்று சந்திரன் பலம் 25% உள்ளது. பஞ்சபட்சி பலன் தேய்பிறை திருதியை. செவ்வாய்க்கிழமை. காலை 6:00 மணி முதல் 8:24 மணி வரை.
சாவு 0 விழுக்காடு மிக பெரிய தோல்வி. அடுத்தது சிம்ம ராசி. பூரம் நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களுக்கு. இன்று வதை தாரை கடுமையான தீமை தரக்கூடியது. வாக்குவாதங்கள் ஏற்படும். துன்பம், துயரம், வம்பு, வழக்கு, அடிதடி, அசுப செய்தி, பொருள் இழப்பு. இன்று 16வது நட்சத்திரம் வம்பு சண்டை. இன்று சந்திரன் பலம் 25% உள்ளது. பஞ்சபட்சி பலன் தேய்பிறை திருதியை. செவ்வாய்க்கிழமை காலை 6:00 மணி முதல் 8:24 மணி வரை. சாவு 0 விழுக்காடு மிக பெரிய தோல்வி. அடுத்தது சிம்ம ராசி. உத்திரம் நட்சத்திரம் 1 பாதங்களுக்கு. இன்று பிரத்யக் தாரை வீண் அலைச்சல் மனக்குழப்பம் ஏற்படும். கலகம், பகை பழிவாங்குதல். இன்று 14வது நட்சத்திரம் சாமானியம் காரியதடை. இன்று சந்திரன் பலம் 25% உள்ளது. பஞ்சபட்சி பலன் தேய்பிறை திருதியை. செவ்வாய்க்கிழமை காலை 6:00 மணி முதல் 8:24 மணி வரை. அரசு 100 விழுக்காடு மிகப்பெரிய காரிய வெற்றி. அடுத்தது கன்னி ராசி. உத்திரம் நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களுக்கு. இன்று பிரத்யக் தாரை வீண் அலைச்சல் மனக்குழப்பம் ஏற்படும். கலகம், பகை பழிவாங்குதல். இன்று 14வது நட்சத்திரம் சாமானியம் காரியதடை. இன்று சந்திரன் பலம 75% உள்ளது. பஞ்சபட்சி பலன் தேய்பிறை திருதியை. செவ்வாய்க்கிழமை காலை 6:00 மணி முதல் 8:24 மணி வரை. அரசு 100 விழுக்காடு மிகப்பெரிய காரிய வெற்றி. அடுத்தது கன்னி ராசி. அஸ்தம் நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களுக்கு. இன்று ஷேம தாரை மிகவும் நன்மை தரக்கூடியது. சந்தோஷம் சுகம். இன்று 13வது நட்சத்திரம் அதிசிறப்பு சுபிட்சம். இன்று சந்திரன் பலம் 75% உள்ளது. பஞ்சபட்சி பலன் தேய்பிறை திருதியை. செவ்வாய்க்கிழமை காலை 6:00 மணி முதல் 8:24 மணி வரை. அரசு 100 விழுக்காடு மிகப்பெரிய காரிய வெற்றி. அடுத்தது கன்னி ராசி. சித்திரை நட்சத்திரம் 1, 2 பாதங்களுக்கு. இன்று விபத்து தாரை. இந்த நட்சத்திர நாளில் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. கண்டம் பொருள் இழப்பு, அவமானம். இன்று 12வது நட்சத்திரம் பாதிப்பு சங்கடம். இன்று சந்திரன் பலம் 75% உள்ளது.
பஞ்சபட்சி பலன் தேய்பிறை திருதியை. செவ்வாய்க்கிழமை காலை 6:00 மணி முதல் 8:24 மணி வரை. அரசு 100 விழுக்காடு மிகப்பெரிய காரிய வெற்றி. அடுத்தது துலாம் ராசி. சித்திரை நட்சத்திரம் 3, 4 பாதங்களுக்கு. இன்று விபத்து தாரை. இந்த நட்சத்திர நாளில் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. கண்டம் பொருள் இழப்பு. அவமானம். இன்று 12வது நட்சத்திரம் பாதிப்பு சங்கடம். இன்ற சந்திரன் பலம் 25% உள்ளது. பஞ்சபட்சி பலன் தேய்பிறை திருதியை. செவ்வாய்க்கிழமை காலை 6:00 மணி முதல் 8:24 மணி வரை. அரசு 100 விழுக்காடு மிகப்பெரிய காரிய வெற்றி. அடுத்தது துலாம் ராசி. சுவாதி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களுக்கு. இன்று சம்பத்து தாரை தனவரவு உண்டாகும். நற்காரியங்கள் செய்யலாம். இன்று 11வது நட்சத்திரம் சமுதாய பகை. இன்று சந்திரன் பலம் 25% உள்ளது. பஞ்ச பட்சி பலன் தேய்பிறை திருதியை. செவ்வாய்க்கிழமை காலை 6:00 மணி முதல் 8:24 மணி வரை. அரசு 100 விழுக்காடு மிகப்பெரிய காரிய வெற்றி. அடுத்தது துலாம் ராசி. விசாகம் நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்களுக்கு. இன்று ஜென்ம தாரை தொழில் துவங்க ஏற்றது இல்லை. மனக்குழப்பம். இன்று 10வது நட்சத்திரம் கர்மம் வெற்றி. இன்று சந்திரன் பலம் 25% உள்ளது. பஞ்ச ப அட்சி பலன் தேய்பிறை திருதியை. செவ்வாய்க்கிழமை காலை 6:00 மணி முதல் 8:24 மணி வரை. அரசு 100 விழுக்காடு மிகப்பெரிய காரிய வெற்றி. அடுத்தது விருச்சிக ராசி. விசாகம் நட்சத்திரம் 4 பாதங்களுக்கு. இன்று ஜென்ம தாரை தொழில் துவங்க ஏற்றது இல்லை. மனக்குழப்பம். இன்று 10வது நட்சத்திரம் கர்மம் வெற்றி. இன்று சந்திரன் பலம் 75% உள்ளது. பஞ்ச பட புள்ளி சி பலன் தேய்பிறை திருதியை. செவ்வாய்க்கிழமை காலை 6:00 மணி முதல் 8:24 மணி வரை. அரசு 100 விழுக்காடு மிகப்பெரிய காரிய வெற்றி. அடுத்தது விருச்சிக ராசி. அனுஷம் நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களுக்கு. இன்று பரமமைத்ர தாரை அனைத்து சுப செயல்களுக்கு உகந்த நாள். அதி நட்பு பெரியோர்கள்.
மற்றும் மகான்கள் ஆசியுடன் உதவி கிடைக்கும். இன்று ஒன்பதாவது நட்சத்திரம் அதிநட்பு. இன்று சந்திரன் பலம் 75% உள்ளது. பஞ்சபட்சி பலன் தேய்பிறை திருதியை. செவ்வாய்க்கிழமை. அதிகாரப்பட்சி தினம். இன்று ராசியான நாளாகும். இன்று செய்யக்கூடிய காரியங்கள் வெகுகாலம் லைத்திருக்கும். காலை 6:00 மணி முதல் 8:24 மணி வரை. ஊன் 80 விழுக்காடு காரிய வெற்றி. அடுத்தது விருச்சிக ராசி. கேட்டை நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களுக்கு. இன்று மைத்ர தாரை புதிய முயற்சி வெற்றியடையும். சந்தோஷம் சுகம் நன்மை. இன்று எட்டாவது நட்சத்திரம் நட்பு. இன்று சந்திரன் பலம் 75% உள்ளது. அஞ்சபட்சி பலன் தேய்பிறை திருதியை. செவ்வாய்க்கிழமை. அதிகாரப்பட்சி தினம். இன்று ராசியான நாளாகும். இன்று செய்யக்கூடிய காரியங்கள் வெகுகாலம் நிலைத்திருக்கும். காலை 6:00 மணி முதல் 8:24 மணி வரை. ஊன் 8 0 விழுக்காடு காரிய வெற்றி. அடுத்தது தனுசு ராசி. மூலம் நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களுக்கு. இன்று வதை தாரை கடுமையான தீமை தரக்கூடியது. வாக்குவாதங்கள் ஏற்படும். துன்பம், துயரம், வம்பு, வழக்கு, அடிதடி, அசுப செய்தி, பொருள் இழப்பு. இன்று ஏழாவது நட்சத்திரம் வதை வேதனை. இன்று சந்திரன் பலம் 100% உள்ளது. பஞ்சபட்சி பலன் தேய்பிறை திருதியை. செவ்வாய்க்கிழமை. அதிகாரப்பட்சி தினம். இன்று ராசியான நாளாகும். இன்று செய்யக்கூடிய காரியங்கள் குகாலம் நிலைத்திருக்கும். காலை 6:00 மணி முதல் 8:24 மணி வரை. ஊன் 80 விழுக்காடு காரிய வெற்றி. அடுத்தது தனுசு ராசி. பூராடம் நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களுக்கு. இன்று சாதக தாரை புதிய முயற்சிகளுக்கு சாதகமானது. எடுத்த முயற்சிகள் வெற்றியடையும். இன்று ஆறாவது நட்சத்திரம் சாதகம் தெய்வ அனுகூலம். இன்று சந்திரன் பல இம் 100% உள்ளது. பஞ்சபட்சி பலன் தேய்பிறை திருதியை. செவ்வாய்க்கிழமை. அதிகாரப்பட்சி தினம். இன்று ராசியான நாளாகும். இன்று செய்யக்கூடிய காரியங்கள் வெகுகாலம் நிலைத்திருக்கும். காலை 6:00 மணி முதல் 8:24 மணி வரை. ஊன் 80 விழுக்காடு காரிய வெற்றி. அடுத்தது தனுசு ராசி. உத்திராடம் நட்சத்திரம் 1 பாதங்களுக்கு. இன்று பிரத்யக் தாரை வீண் அலைச்சல் மனக்குழப்பம் ஏற்படும். கலகம் பகை பழிவாங்குதல். இன்று ஐந்தாவது நட்சத்திரம் காரியநாசம். இன்று சந்திரன் பலம் 100% ஈத்தம் உள்ளது. பஞ்சபட்சி பலன் தேய்பிறை திருதியை. செவ்வாய்க்கிழமை. அதிகாரப்பட்சி தினம் இன்று ராசியான நாளாகும். இன்று செய்யக்கூடிய காரியங்கள் வெகுகாலம் நிலைத்திருக்கும். காலை 6:00 மணி முதல் 8:24 மணி வரை. ஓன் 80 விழுக்காடு காரிய வெற்றி. அடுத்தது மகர ராசி. உத்திராடம் நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களுக்கு. இன்று பிரத்யக் தாரை வீண் அலைச்சல் மனக்குழப்பம் ஏற்படும். கலகம் பகை பழிவாங்குதல். இன்று ஐந்தாவது நட்சத்திரம் காரியநாசம். இன்று சந்திரன் பலம் 100% ஈக்கிதம் உள்ளது. பஞ்சபட்சி பலன் தேய்பிறை திருதியை. செவ்வாய்க்கிழமை. அதிகாரப்பட்சி தினம் இன்று ராசியான நாளாகும். இன்று செய்யக்கூடிய காரியங்கள் வெகுகாலம் நிலைத்திருக்கும். காலை 6:00 மணி முதல் 8:24 மணி வரை. ஓன் 80 விழுக்காடு காரிய வெற்றி. அடுத்தது மகர ராசி. திருவோணம் நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களுக்கு. இன்று ஷேம தாரை மிகவும் நன்மை தரக்கூடியது. சந்தோஷம் சுகம். இன்று நான்காவது நட்சத்திரம் சேமம் சௌக்கியம் வஞ்சக சூழ்ச்சி. இன்று சந்திரன் பலம் 100% புள்ளி உள்ளது. பஞ்சபட்சி பலன் தேய்பிறை திருதியை. செவ்வாய்க்கிழமை. காலை 6:00 மணி முதல் 8:24 மணி வரை. துயில் 25 விழுக்காடு காரிய தோல்வி. அடுத்தது மகர ராசி. அவிட்டம் நட்சத்திரம் 1, 2 பாதங்களுக்கு. இன்று விபத்து தாரை. இந்த நட்சத்திர நாளில் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. கண்டம் பொருள் இழப்பு அவமானம். இன்று மூன்றாவது நட்சத்திரம் பயணம் செய்யும் போது கவனமாக இருங்கள். இன்று சந்திரன் பலம் 100% உள்ளது. பஞ்சபட்சி பலன் தேய்பிறை திருதியை. செவ்வாய்க்கிழமை. வடுபட்சி தினம் முடிந்தவரை சுபம் விலக்கவும். காலை 6:00 மணி முதல் 8:24 மணி வரை.
நடை 50 விழுக்காடு பலமுறை அலைச்சலுக்கு பிறகு வெற்றி. அடுத்தது கும்ப ராசி. அவிட்டம் நட்சத்திரம் 3, 4 பாதங்களுக்கு. இன்று விபத்து தாரை. இந்த நட்சத்திர நாளில் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. கண்டம் பொருள் இழப்பு, அவமானம். இன்று மூன்றாவது நட்சத்திரம் பயணம் செய்யும் போது கவனம ஆக இருங்கள். இன்று சந்திரன் பலம் 100% உள்ளது. பஞ்சபட்சி பலன் தேய்பிறை திருதியை. செவ்வாய்க்கிழமை. வடுபட்சி தினம். முடிந்தவரை சுபம் விலக்கவும். காலை 6:00 மணி முதல் 8:24 மணி வரை. நடை 50 விழுக்காடு பலம உரை அலைச்சலுக்கு பிறகு வெற்றி. அடுத்தது கும்ப ராசி. சதயம் நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களுக்கு. இன்று சம்பத்து தாரை தனவரவு உண்டாகும். நற்காரியங்கள் செய்யலாம். இன்று இரண்டாவது நட்சத்திரம் அனுகூலம். இன்று சந்திரன் பலம் 100% உள்ளது. பஞ்ச பட் சி பலன் தேய்பிறை திருதியை. செவ்வாய்க்கிழமை. வடுபட்சி தினம். முடிந்தவரை சுபம் விலக்கவும். காலை 6:00 மணி முதல் 8:24 மணி வரை. நடை 50 விழுக்காடு பலமுறை அலைச்சலுக்கு பிறகு வெற்றி. அடுத்தது கும்ப ராசி. பூரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்களுக்கு. இன்று ஜென்ம தாரை தொழில் துவங்க ஏற்றது இல்லை. மனக்குழப்பம். இன்று முதலாவது நட்சத்திரம் தெஞ்சன். இன்று சந்திரன் பலம் 100% உள்ளது. பஞ்சபட்சி பலன் தேய்பிறை திருதியை. செவ்வாய்க்கிழமை. வடுபட்சி தினம். முடிந்தவரை சுபம் விலக்கவும். காலை 6:00 மணி முதல் 8:24 மணி வரை. நடை 50 விழுக்காடு பலமுறை அலைச்சலுக்கு பிறகு வெற்றி. அடுத்தது மீன ராசி. பூரட்டாதி நட்சத்திரம் 4 பாதங்களுக்கு. இன்று ஜென்ம தாரை தொழில் துவங்க ஏற்றது இல்லை. மனக்குழப்பம். இன்று முதலாவது நட்சத்திரம் தெஞ்சன். இன்று சந்திரன் பலம் 100% உள்ளது. பஞ்சபட்சி பலன் தா ஏ யபிரை திருதியை. செவ்வாய்க்கிழமை. வடுபட்சி தினம். முடிந்தவரை சுபம் விலக்கவும். காலை 6:00 மணி முதல் 8:24 மணி வரை.
நடை 50 விழுக்காடு பலமுறை அலைச்சலுக்கு பிறகு வெற்றி. அடுத்தது மீன ராசி. உத்திரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களுக்கு. இன்று பரமமைத்ர தாரை அனைத்து சுப செயல்களுக்கு உகந்த நாள். அதி நட்பு பெரியோர்கள் மற்றும் மகான்கள் ஆசியுடன் உதவி கிடைக்கும். இன்று 27வது நட்சத்திரம் வணங்கும் நிலை. இன்று சந்திரன் பலம் 100% உள்ளது. பஞ்சபட்சி பலன் தேய்பிறை திருதியை. செவ்வாய்க்கிழமை. வடுபட்சி தினம். முடிந்தவரை சுபம் விலக்கவும். காலை 6:00 மணி முதல் 8:24 மணி வரை. நடை 50 விழுக்காடு பலமுறை அலைச்சலுக்கு பிறகு வெற்றி. அடுத்தது மீன ராசி. ரேவதி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களுக்கு. இன்று மைத்ர தாரை புதிய முயற்சி வெற்றியடையும். சந்தோஷம் சுகம் நன்மை. இன்று 26வது நட்சத்திரம் ஜாதிப்பற்று சுபிட்சம். இன்று சந்திரன் பலம் 100% புள்ளி உள்ளது. பஞ்சபட்சி பலன் தேய்பிறை திருதியை. செவ்வாய்க்கிழமை. வடுபட்சி தினம். முடிந்தவரை சுபம் விலக்கவும். காலை 6:00 மணி முதல் 8:24 மணி வரை. நடை 50 விழுக்காடு பலமுறை அலைச்சலுக்கு பிறகு வெற்றி. அடுத்தது.